கூடியிருக்க அனைவருக்கும் வணக்கம் தங்க. ஓ மாரி ஏ மாரி ஏ மாரி ஓ மாரி ஏ மாரி.
வந்துட்டு கூடியிருக்க அனைவருக்கும் வந்துட்டேன்.
கூடியிருக்க அனைவருக்கும் வணக்கம் தங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, உங்க காலில் நிற்காதீங்க.
ஏ வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலி நிற்காதீங்க.
வாங்க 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 உட்காருங்க, உங்க காலில் நிற்காதீங்க. பாதையை விட்டு விலகி பக்குவமா உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
பாதையை விட்டு விலகி கொஞ்சம் பக்குவமா உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
செஞ்சு உடிமாட்டி செந்தமலை இசை கூட்டி பல கதை சொல்லி ஆட்டம் அடியாட்டாம கோபுரம் வந்துட்டேன், குத்தலால வந்துட்டேன்.
பல பல கதை சொல்லி ஆட்டபடி ஆட்டாமல
கூடியிருக்க அனைவருக்கும் வணக்கம் வந்துட்டேன்.
கூடியிருக்க அனைவருக்கும் வணக்கம் தங்க.
ஏறப்பப்பா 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 ஏறப்பப்பா. கொஞ்சம் அடிக்கட்டும், கூட்ட கவனி சேரட்டும், தண்ணி போட்டு ஆடட்டும்,
போட்டு ஆடட்டும்.
நம்ம அதாலே நம்ம வாழ்க்கை கலையாலே காதலிக்க நம்மளுக்கு வேணுமுங்க.
கிடையாது. நமக்கெல்லாம்
கோபுரம் வந்துட்டேன், குத்தலால வந்துட்டேன். கூடியிருக்க அனைவருக்கும் வணக்கம் வந்துட்டேன், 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 வந்துட்டேன். அப்படி அருமையான முறையில் மிக சிறப்பாக பேரன்புகள் சார்ந்த பெரியோர்கள் அனைவருக்கும், பெற்றெடுத்த எனதருமை அன்பு சார்ந்த தாய்மார்கள் அனைவருக்கும், உடன் பிறவாத சகோதர சகோதரிகள் அனைவருக்கும், வருங்கால வாலிபர்களுக்கும் எதிர்கால இளம் சிங்கங்களுக்கும், காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி இந்த மண்ணை எல்லாம் பொன்னாக மாற்றக்கூடிய எனதருமை அன்பு சார்ந்து விவசாய பெருங்குடி மக்களுக்கும், நாடு போற்றுகின்ற பெருந்தலைவர்களுக்கும் மற்றும் விழா கமிட்டியாளர்கள் அனைவருக்கும், நாடகத்தை நடந்து கொண்டிருக்கும் மாபெரும் அன்பு சார்ந்த கிராமத்தார்களுக்கும், இந்த நாடகத்தை காண வருகை தந்துள்ள சுற்று வட்டார நாடக கலா ரசிக பெருமக்கள் அனைவருக்கும், நாங்கள் நடத்தி கொண்டிருக்கும் இந்த நாடகத்தில் எங்களையும் அறியாமல் சொற்குற்றம், பொற்குற்றம், இசைக்குற்றம், அபிநய குற்றம் ஆகிய எந்ததொரு குற்றம் இருந்தாலும் குற்றம் என்பதை நீக்கி குணம் என்பதை மட்டும் நாங்கள் கைக்கொண்டு நாங்கள் ஆயிரமோ ஐயாயிரமோ எவ்வளவு தப்பு செய்கிறோமோ, நம்மள செய்மரிசையா வந்திருக்கோம்.
நீக்கி அந்த அளவுக்கு செய்வீங்களா தப்பு?
அப்படி எப்படி தப்பு செஞ்சாலும் உங்க வீட்டுல நீங்க பெத்த பிள்ளைய தப்பு செஞ்சா எப்படி மன்னிப்பீங்களோ?
தூக்கி போட்டு இதுல மிதிப்பீங்களா? வேணாமா?
வேணா வாத்தியார, ஆல்ரெடி நான் மிதி வச்சதே வந்திருக்கேன் இன்னைக்கு.
சரி,
ஆமா, காப்பாத்துறவனே இங்கதான் உட்காந்துருக்கேன்.
என்ன சொல்றீங்க?
ஆமா வாத்தியார, என்ன வாத்தியார, நான் இத்தனை நாளா மேடை மேடைக்கு விளையாட்டுக்கு சொல்லுவேன்.
சரி,
நேத்துதான் உண்மைக்குமே நடந்தது, இன்னைக்கு காலையில நடந்தது.
உண்மைக்கு மிதி வாங்கினீங்களா? அதே செய்யாத வேலையை செய்யக்கூடாதுங்கிறது.
என்னத்த சொல்றதுக்கு? ஆனா உண்மைக்கே பப்புனா இருக்கிறது ரொம்ப ஒரு சித்திரவதான விஷயம்.
என்ன விதை?
இந்த பப்புனோட விஷயம் நான் கவனிக்கிறேன்.
நான்
இந்த டான்ஸுக்கார பிள்ளைய லேசா தொட்டுக்கிட்டு ஆடணும் வைக்கணும்.
தொடணும், ஆடணும், வைக்கணும்.
ஆமா, எது தொட்டுக்கிட்டு தானே ஆடணும்.
எதுல? சரி சரி
இதே போலதான் நான் வந்திருக்க டான்ஸுக்கார பிள்ளைய ஒரு மேடல தொட்டுக்கிட்டு ஆடுனேன்.
சரி.
இதை இதே போல யூடியூப்ல எடுத்து போட்டு விட்டாங்க. இதை நான் என்ன பண்ணி தொலையத்துக்கு எப்படி வாயால சொல்ல விடுது?
ஏன் சும்மா சொல்லுப்பா, வெக்கப்படாம.
யூடியூப்ல எடுத்ததை என் மாமியார் லூசு முண்டை பார்த்துட்டு இருக்கா.
ஐயா நல்ல முண்டை தானே?
அந்த லூசு முண்டை அமைக்கிட்டு இருக்க கூடாது. என் பொண்டாட்டி செல்லுக்கு இதை பார்வோர்டு பண்ணி விடுத்துக்க.
சரி.
வீட்டுக்கு போனா என் பொண்டாட்டி விளக்க மாத்த தூக்கிட்டு நிக்கிறா.
ஆட டேய்
வாடா தூமைய குடிக்கு. ஏண்டா கட்டுன பொண்டாட்டிக்கு காலை முகச்சோன்னா கை வலிக்குது கால் வலிக்குதுன்ற செல்லுல பாக்குறேன் ஊரு பையன் பொண்டாட்டிய போட்டு அந்த அமுக்கு அமுக்குதேடா.
சொல்லு சார், கொஞ்சம் இன்னும் கேட்கலாம். ஏண்டா என்னட்ட கட்டி பிடிக்காம
பேசிக்கிட்டே இருக்கப்ப அடிச்சுட்டா விளக்க மாத்த கொண்ட சப்பு சப்பு சப்புன்னு மண்டையில பார்த்தாரு.
எதுல? நல்ல வேலை.
ரோசப்பட்டு வீட்டுக்குள்ள ஓடி போய் காத்தாடியில கவுத்த மாட்டி தொங்கிட்டே வாத்தியாரு.
ம். ஐயா.
ஐயோ நான் பேர்ல கவுத்த மாட்டி தொங்குனா 1.5 மணி நேரம் தூக்குல தொங்குறேன். 1.5 மணி நேரம் தூக்குல தொங்கி நாக்கெல்லாம் வெளியே தள்ளி இந்த மானங்கட்ட உசுறு மட்டும் போகல வாத்தியாரு,
என்னையா அவ்வளவு பெரிய உயரத்துல பேன் போட்டு அதை கயிறு போட்டு தொங்கி 1.5 மாதம் எனக்கு உயிர் போயில்லையா?
போகல.
எந்த பேன்ல தொங்குனீங்க?
நான் தூக்கு போட்டு தொங்குனது டேபிள் பேனு.
மதுரடா உயிர் போகும். ஏன்டா கீழே என்னடா இது எப்படா தரதட்ட?
என்ன உலகத்துக்கு படாத சித்திரப்பட்டு வந்திருக்கேன் நீங்க வேற. ஆனால் இதெல்லாம் யாருக்கு வர்றது? இந்த ஆபத்தெல்லாம் ஆம்பளைக்கு தான் வரும்.
யாருக்கு
ஆனா ஒரு முக்கியமான விஷயம், வேலை விட்டு இறங்கணும்னே பெண்கள் எல்லாம் நல்லா ஜெகஜோதியா உட்கார்ந்து இருந்தீங்க.
சொல்லுங்க.
பெண்கள் அமர்ந்திருக்கிற ஊர்ல என்றைக்கு நாடகம் கெட்டு போகாது. ஏன் தெரியுங்களா? தாய்மார்களே நாடகம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நல்லபடியா இருக்காங்கன்னு அர்த்தம். அதே போல ஒரு முக்கியமான விஷயம், உங்க காலில் விழுந்து கேட்கறதா ஒவ்வொரு ஆத்தா காலையும் கூட விழுகிறேன், நல்லபடியா நாடகத்தை பாருங்க. பப்புன் டான்ஸோட எங்களை அனாதை பிள்ளைய கோயிலுக்கு நேர்ந்து விட்ட மாதிரி யாரும் போயிடாதீங்க.
போயிடாதீங்க
மீறி யாராவது போனீங்கன்னு வச்சுக்கோங்க, நேரம் உங்களை கோயில்ல போய் மண்ணவாரி தூத்துறவே நானா தான் இருப்பேன். வீட்டுக்கு யாரும் போயிடாதீங்க.
அப்பா.
விடிய விடிய தூக்கம் வந்தாலும் இங்கேயே உறங்குங்க.
தம்பி தங்கம், அதிகாரத்தை போட்டு அப்படி அவசரமா அதெல்லாம் சொல்லக்கூடாது.
என்னங்கப்பா? ஏங்க வீட்டுக்கு போறாகத்த மண்ணவாரி தூத்து வேண்டேன்.
அப்படி சொல்றீங்களா?
இங்க உட்காந்துறவங்களுக்கு கோடி கோடி புண்ணியம் கிடைக்கும். நல்லபடியா நாடகத்தை பாருங்க.
பாருங்க.
உங்க குடும்பம் பட்டி பெருகி பால் பானை பொங்கி நோய் நொடி இல்லாம எல்லா பேரும் சந்தோஷமா இருக்கணும்.
சரி, என்ன
ஆனா ஒரு முக்கியமான விஷயம், ஊர்ல திருவிழாண்டா பெண்கள் தான் கொடுத்து வச்ச ஆளுங்க.
எப்படி சொல்றீங்க?
ஒரு செகண்ட் திரும்பி பாருங்களேன், புல்லா புதுச்சேலை கட்டி நகை நட்டை போட்டு ஜம்முன்னு உட்காந்துருக்கீங்களா?
சரி,
பக்கத்துல உங்க புருஷன் பிள்ளை பாருங்க, லூசு மாதிரியே உட்காந்துருப்பான் மனுஷன்.
ஏன் அவன் மட்டும் கிறுக்குண்டாலும் உட்காந்துருக்கேன்?
காசு கொடுக்குற ஆம்பளை பிள்ளை லூசாத்தான் தெரியுமே, கடைசி வரைக்கும் மெண்டல் மாதிரி தெரியணும்.
சரி.
இந்த ஊரு ஊருக்கு திருவிழா வந்துட்டா 10 பொம்பளைய சேர்ந்து சேலை சேர்ந்துக்கிறது, குறுப்பு சேலை, மயத்தை புடுங்குன சேலை.
ம். குறுப்பு சேலை. என்ன நல்ல சேலை தானே?
நீங்க மட்டும் ஒரே குறுப்பு சேலை மயிறு கட்டுறீங்கல்ல, ஏன் உங்க புருஷங்களுக்கு ஒரே குறுப்பு சட்டை எடுத்து கொடுத்தா என்ன பட்டுக்கிறதுங்கிற?
அதானே.
ஆட்டே அப்பா பெரிய இதுல இந்த கூத்து என் வீட்டுல நடந்துச்சு.
அப்பா எப்படி?
ஏன் பொண்டாட்டியும் குறுப்பு சேலைல சேர்ந்து இருந்தா எங்க ஊர் திருவிழாவுக்கு.
சரி.
இவ சேர்ந்தா பொத்துக்கிட்டு இருக்கணும்ல, என் மாமியாரி பேரையும் சேர்த்து விட்டு இருந்திருக்கான்.
ஆமா.
அந்த பொம்பளை விருந்தாடிக்கு வந்த பொம்பளை, என் பொண்டாட்டியும் ஒரே சேலை, என் மாமியாரும் ஒரே சேலை.
சரி.
நான் அன்னைக்கு கிளைட்டா கட்டிங் வேற சாப்பிட்டு இருந்தேன்.
போத
போதையில எல்லாமே ரெண்டு ரெண்டா வேற தெரியுது.
சரி.
நான் பொண்டாட்டி நினைச்சு மாமியார போட்டு ராத்திரி அமுக்கி அந்த லூசு முண்டை கத்தக்கூடாது, அது மாமனார் தான் அமுக்குறாருன்னு அது ஒரு சாச்சு கொடுக்குது.
அது கத்தலையா?
வாப்பா நீ வேற ஒத்த சேலை எட்டு எம்பிட்டு பிரச்சனை வருது. அதுக்காண்டி நான் பெண்களை யாரும் தப்பு சொல்லல. இங்க இருக்கிற என்னை பெத்த ஆத்தாக்கெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. முக்கியமா நான் சொல்லக்கூடிய விஷயத்த கல்யாணமான பெண்கள் இருந்தீங்கன்னா கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. நீங்க எல்லா பேரும் நல்லா இருக்கணும்னு நான் ஒரு விஷயம் சொல்றேன்.
நல்லா கேளுங்க.
தயவு செய்து கல்யாணமான பெண்கள் காது கொடுத்து கேளுங்க. உங்க வீட்டுல உங்க புருஷன் உங்களுக்கு டெய்லியும் பூ வாங்கிட்டு வந்தால் பொண்டாட்டி மேல பாசம்னு நினைக்காதீங்க.
வீட்டுல பாசந்தாயா?
பூக்காரி மேல பாசமா கூட இருக்கலாம்.
ஏய் என்ன அங்கே வீடு கையை வைக்கிறிய?
இல்ல வாத்தியார, இன்னைக்கு நிறைய பேரு பொண்டாட்டியை விட்டு போட்டு வப்பாட்டிக்கு தான் காசை கொண்டு போய் கோடி கோடியா கொடுக்குறேன்.
என்ன சொல்றிய?
ஆமா வாத்தியார, கட்டுன பொண்டாட்டி குத்துக்கல்லு மாணிக்கு இருக்குது. ஆனா வப்பாட்டிக்காரிக்கு பட்டு சேலைல அலங்கரிக்கிறாங்க.
ஆடாடா,
என்ன பண்ணதுக்கு உண்மைக்குமே ஒரு விஷயம் அனுபவத்துல சொல்றேன். இங்க இருக்கிற ஆண்களுக்கு நல்லா கவனிங்க. நம்ம திடீர்னு செத்தா கூட நம்ம கால் மாட்டை புடிச்ச அழுகிற உரிமை யாருக்கு இருக்குன்னா கட்டுன பொண்டாட்டிக்கு மட்டும்தான் இருக்கு. என்னங்க, தயவு செய்து பொண்டாட்டிக்கு தெரியாம யாராவது இந்த கூட்டத்துல வப்பாட்டி வச்சிருந்தீங்கன்னா எங்க கிட்ட கூட்டி வந்து விட்டுருங்க.
அதான் உண்மை. டயத்துல சொல்லு.
நாங்க புத்திமதி சொல்லுவோம்.
நல்ல பையன் நீ, சூப்பர் பப்புன்னு நினைச்சா உன்கிட்ட கூட்டியாந்து விட சொல்ற.
நம்ம என்ன வியாபாரமா பண்ண போறோம் வாத்தியார? இந்த உலகத்திலேயே ஒரு பழமொழியே இருக்கு, பெண்கள் நம் நாட்டின் கண்கள்.
சொல்லுங்க என்ன? ஆமா.
கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாது, கொழுந்தியா இல்லாத வீட்டுல பொண்ணு எடுக்க கூடாது, ஒயின் ஷாப் இல்லாத ஊரை பக்கத்து இருக்கவே கூடாது.
ஆட நல்ல வார்த்தையா இருக்கு.
நான் ஒரு விஷயம் சொல்றேன், கவனிச்சு பாருங்களேன்.
சொல்லுங்க.
நீங்க எல்லா பேரும் ஒரு விஷயத்த நினைக்கலாம், என்ன பப்புனுக்காரன் வந்தது வராதமா பெண்களை பத்தி பேசுறான்னு. இந்த உலகத்திலேயே பெண்கள்ல மொத்தம் 3 வகை இருக்கா? ஆமா மாமா,
பெண்கள் ஒண்ணுதானே, மூணு வகை எப்படி சொல்றிய?
இருக்கு வாத்தியார.
எப்படி சொல்றிய?
பெண்கள்ல 3 வகை இருக்கு.
எப்படி கேட்டேன்?
இப்ப சரக்கு ஒண்ணுதான், ஆனா பேர் எத்தனை வச்சிருக்கேன்?
ஆமா, அது உங்களுக்கு தெரியும்.
ஆப்பு, கோட்டு, விஸ்கி, பிராந்தி, ஆனா எல்லாமே போதாத பேர் மாத்தி மாத்தி வச்சுக்கிறான்ல.
சரி
அதே போல எல்லா பேரும் பெண்கள் தான். இதுல 3 ரகம் இருக்கு. போல புதி கல்பிஞ்ச. இப்ப இந்த 3 ரகத்துல ஒவ்வொரு ரகத்தை கவனிப்போமா?
சொல்லுங்க.
முதல் ரகம், இந்த 3 ரகமுமே நம்ம ஊர்ல இருக்கு.
எங்க சொல்லுங்க பாப்பா, தெரியப்படுத்துங்க.
இந்த ரகம் இருக்கு. இப்ப ஒவ்வொரு ரகமா நான் சொல்லுவேனா, நீங்க நம்ம எத்தனாவது ரகம்னு நீங்களே உங்களை பிரிச்சுக்கிருவீங்களா? முதல் ரகத்தை பார்ப்போமா? ஒரு வீட்டுல புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கு சண்டை வருதுன்னு வச்சுக்கோங்க. புருஷன்காரன் பொண்டாட்டி என்ன பண்ணுவேன்? கோபத்துல அடிப்பேன்.
அடிப்பேன்.
ஒரு சில பொம்பளை அடி வாங்கும், ஒரு சில பொம்பளை எதிர்த்து அடிக்க. முரட்டு பொம்பளை இருந்தா வதக்குன்னு முதல்ல ஏத்தான்.
சரி.
அந்த மாதிரி பொம்பளை நம்ம சேர்க்க கூடாது. ஒரு சில பொம்பளை என்ன பண்ணும்னா, எப்படி நம்ம புருஷன் தண்ணியை போட்டு நீங்க வந்து நம்மளை அடிக்கத்தான் போறேன், அதுக்குள்ளே நம்ம சுதாரிச்சுக்கிறோம். இது ஒரு திட்டத்தோட வீட்டுல ரெடியா நிக்கும்.
ஆஹா,
நம்ம ஆளு வருவியா, ரெண்டு ஓத்தா மகன என்னடி உமா கொள்ளு, என்னடி ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க, இப்படியே பேசிக்கிட்டு இருந்த உன்னைய ஒரே அப்பு.
அம்மா குடலு
இங்கதான் நீங்க கவனிக்கணும்.
எப்படி?
உன்னைய ஒரே அப்புண்டு நம்ம ஆளு கையத்தே வாங்கி இருந்திருப்பான்.
அப்புறம்
இவன் சுண்டு விரல கூட பொண்டாட்டி மேல பட்டிருக்காது. இந்த பொம்பளை உடனே நாடகத்தை போடு என்கிட்ட ஓத்தாமல ஐயோ ஓடியாங்க யக்கா ஐயோ அடிக்கிறியா மிதிக்கிறியா காப்பாத்துங்க என்ன புரியா ஐயோ இந்த முண்டை தொட்டிருக்கவே மாட்டேன். அடிக்க உள்ளி கத்தி ஊரை கூப்பிட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் என்னமோ ஏதோண்டு அருவாளோட வந்து நிப்பாங்க. இதுதான் அடிக்கிறதுக்கு முன்னாடியே அலாட் ஆகுறது முதல் ரகம். ரெண்டாவது ரகம் இருக்கு. இதே போல புருஷங்காரன் வீட்டுக்குள்ள போவேன், என்னடி பேசிக்கிருக்க, இப்படியே பேசிக்கிருந்த உன்னை வாயில குத்துவேன். ஆமா நீ குத்தி
குத்துவ குத்துவ ஒண்ணு சொல்றது. ஏய் இங்க வாரியா,
கடைசி வரைக்கும் இந்த முண்டை பேசுறதே புரியாது.
ஒண்ணுமே புரியல பேசுறது.
இந்த லூசு முண்டைக்கும் புரியாது, அவனுக்கும் புரியாது. ஊமை பேச்சா பேசி காரியத்தை கடத்து போயிருவான். இது ரெண்டாவது ரகம். இதுல மூணாவது ரகம் ஒண்ணு இருக்கு. இந்த மாதிரி ஆளுகள்லாம் வெடிகுண்டுக்கு சமானமா.
என்ன சொல்றீங்க?
இதே போல புருஷங்கார வீட்டுக்குள்ள போவேன், ஏய் என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க, ஊருக்குள்ள ஒரு ஆம்பளை தலை நிமிர்ந்து நடக்க முடியல, என்னமோ உங்க ஒப்பே அந்த நகைய போட மாட்டேன்னு சொல்றானாம்ல, அந்த குறை நகைய போடலடி அருவாளை எடுத்து உன்னையும் நான் வெட்டு வண்டி, உங்க அப்பனையும் நான் வெட்டு வண்டி வெட்டு வண்டி வெட்டு வண்டி, நீ வெட்டி நக்குன போடா தும்மிய குடிக்கு இவன் வெட்டுறான முண்டை.
சொல்றானா? நீ
இந்த மாதிரி பெண்களைத்தான் நம்ம நம்பவே கூடாது. இதுக்கதே சோத்துல விஷ வைக்கிற கேசா இருக்கும். நெசமாத்த ஆனா சும்மா இருப்போம் நீ வேற. ஆனா முந்தியெல்லாம் புருஷனை அடிக்குங்க, இப்ப இருக்கிற பொம்பளை தான் விஷம் வச்சு கொள்ளுதுக்கலாம்ப்பா. இன்னொரு முக்கியமான விஷயம், பெண்கள் நிறைய பேர் உட்கார்ந்துருக்கேன்னு இந்த விஷயத்த சொல்றேன். தயவு செய்து கிராமத்துல ஒரு பிரச்சனையும் கிடையாது. எங்கேயாவது டவுனுக்குள்ள போறப்ப உங்க நகை நட்டுகள் ரொம்ப பத்திரம் தான். ஏன்னா இப்ப ஒரு பவே 1 லட்சம், ஒண்ணு பத்தாயிருச்சா?
10 1 10.
ஆனா நான் அசமத்து போக 1,10,000 ஒரு பவன். லேசா அசந்தா கூட அத்துட்டு போயிருவாங்க, பாத்துக்கோங்க. இதுல இன்னைக்கு காலையில யார் யார் நியூஸ் பார்த்தான்னு தெரியல. கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல 4 கிழவிய கொண்டிருக்காங்க. எதுக்கு?
ஏன்?
நகைக்கு. இதுக்கு ஒத்தையில போயிருக்குங்க, நகைக்காண்டி கழுக்குவாரிக்குள்ள தள்ளி விட்டு கொண்டிருக்காங்க.
சரி, ஐயா
எல்லாமே இந்த நகைக்காண்டிதான். 4 கிழவி செத்து போச்சு. இந்த கூட்டத்துல கிழவி யாரோ தண்டட்டி கிண்டட்டி போட்டு வந்திருந்தா தயவு செஞ்சு கழட்டி வச்சு வீட்டுல வந்துரு. ஏன்னா அது நெசமாவே எங்க ஊர்ல இருந்துச்சு. ஒருத்தன் அப்படித்தான் ஒரு கிழவி தண்டட்டி அத்திருந்திருக்கான், வரமாட்டேன் இருக்கு, கழுத்துல மிச்சுக்கிட்டு காத்தோட அத்திருக்கேன்.
அதான் சரி.
அத்துட்டு போய் நகை அடைய கடையில் வைக்க போனா அடைய கடைக்காரனுக்கு அவனுக்கு சரியான சண்டை. அத்தை தங்கிட்டு கடைசியில பித்தால தண்டட்டியா இருந்திருக்குது. அத்து ஒரு மணிக்கு ஆக போகுது.
எங்க போனாலும் பிரச்சனை தான் வாத்தியாரு. பிரச்சனை இல்லாம உலகத்துல யாருமே வாழ முடியாது.
பிரச்சனை பிரச்சனை இருந்தா தான் நம்ம கோயிலுக்கு அர்ச்சனை பண்ண போவோம்.
இருந்தால் ஆமா, நல்லா இருந்தா சூடாக பொறுத்த மாட்டியா?
அது வரைக்கும் போட மாட்டேன் கோயில.
இருந்தாலும் ஆமா, ஐயாவின் புகழை பாடிவிட்டு நாம் கலைப்படை சாரும்.
ஆமாங்கோ.
ஆமாங்கோ. அதான் லைட்டா கையில வச்சு ஒரு பாயிண்ட் எக்க வச்சுக்கணும்.